Aruthra Anmeega Jothida குழுமத்தில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இன்றைய சூழ்நிலை என்பது கடன் வாங்கி சில விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அனைத்து மக்களுமே இருக்கிறார்கள். நம்ம வேற வழி இல்லை. என்னைக்கு நம்ம காசு சேர்த்து வச்சு வீடு வாங்குறது, என்னைக்கு நம்ம காசு சேர்த்து நகை நட்டு வாங்குறது, என்னைக்கு காசு சேர்த்து வச்சு நம்ம வண்டி வாங்குறது வாங்குறது. அப்ப அப்பப்ப மாசம் மாசம் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நம்ம கட்டிட்டு கடன் வாங்கி நம்ம தேவையை பூர்த்தி பண்ணிட்டு நிதானமா கடனை கட்டிக்கலாமே. ஸோ கடன் கட்டணுங்கிறதுக்காக இன்னும் நம்ம உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்படுவோம், செஞ்சிடலாங்கிற ஒரு மனநிலையில் தான் கிட்டத்தட்ட எல்லா மக்களுமே இருக்கிறாங்க. சிலர் ஆடம்பரத்துக்காக வாங்கினா அது வந்து அவங்களுக்கு தப்பா போகும். ஆனா ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப சிலருக்கு வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். உடல்நிலை சரியில்லாம போகலாம் திடீர்னு, இல்லை திடீர்னு குழந்தைக்கு கல்யாணம் ஏற்பாடுகள் ஆகிடலாம், திடீர்னு ரொம்ப நாளா பாடுக்கும் வரனே அமைய திடீர்னு ஒரு வரன் அமைஞ்சிருச்சு, அடிச்சு பிடிச்சி ஏதாவது கடன் கடனை வாங்கியா நம்ம பிள்ளை நல்ல காலத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை கடன் வாங்கிட்டோம், வாங்கி நம்முடைய தேவையை நம்ம பூர்த்தி பண்ணியாச்சு. ஆனால் கடனை அடைக்கும் போது அந்த வலி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். யாரா இருந்தாலும் அந்த வலி இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி சூழ்நிலையில சில இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக அந்த கடனை எவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் அடைக்கணும். ஒரு வாய் சோறாவது கடன் இல்லாம நம்ம சாப்பிடணுங்கிற எண்ணத்துக்கு தள்ளப்படும் போது அவங்க செய்ய வேண்டிய முதல் வேலை செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமையிலேயே நவமி, சதுர்த்தி, சதுர்தசி திதியும் இந்த கிழமையும் சேர்ந்து வரணும். செவ்வாய், ஞாயிறு, சனிக்கிழமையா இருக்கணும், அது நவமி திதியா இருக்கணும், இல்ல சதுர்த்தி திதியா இருக்கணும், இல்ல சதுர்தசி திதியா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் வரக்கூடிய அந்த சமயத்தில் வந்து குளிகன் உதயமாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது எல்லா நாள்களும் உண்டு. அந்த குளிகன் உதயனா போய் என்னைக்கு அந்த நேரத்து என்ன அந்த அன்னைக்கு வந்து எந்த நேரத்தை குளிகன் உதயமாகிறதுங்கிறது ஒரு நல்ல ஜோசியத்தை கேட்டால் அவர் சொல்லிடுவார். இத்தனை மணி இத்தனை மணி வரைக்கும் குளிகனுடைய காலகட்டங்கள் இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. அந்த குளிகன் உதயமாகக்கூடிய காலகட்டத்துல போய் நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை ஒரு சிறு தொகை, ஒரு பத்து லட்சம் ரூபா கடன் இருக்கு அப்படின்னா ஒரு கையில ஒரு ஒண்ணும் இல்லை, ஒரு ஆயிரம் ரூபா தான் இருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொண்டு போயிட்டாங்க. கேட்ப, என்னையா பத்து லட்ச ரூபா வாங்கிருக்குன்னு ஆயிரம் ரூபாய் கொண்டு கொடுக்குறேன்னா, ஐயா ஒரு நேரங்காலம் பார்த்து ஜோதிடத்தை மூர்த்தம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, இந்த நேரத்தை வேற கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும், உங்க பணத்தை திருப்பி கொடுக்கணும் நல்ல எண்ணத்துல தான் நான் செய்றேன், தயவுசெய்து இந்த ஆயிரம் ரூபாய் நீங்க வரவு வச்சுக்கோங்க அப்படின்னு அவரு நினைச்சு பார்ப்பாரு. கொஞ்சம் சரி ஒரு கொடுக்கணுங்க எண்ணத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வாங்கிடுவார் அந்த பணத்தை. அது உங்கள் கடனை வந்து வெகுவாக மிகவும் விரைவிலே அது அந்த கடன் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு தன்மை உருவாகிவிடும். அதே சமயத்துல நித்திய பிரதோஷம்னு உண்டு. இந்த சாயந்தரம் நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்குள்ளான காலகட்டம் வந்து நித்திய பிரதோஷம்னு சொல்லப்படுகிறது. அந்த நித்திய பிரதோஷம் காலத்துல அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு சர லக்னமா இருக்கணும். லக்னம் வந்து சரம், ஸ்திரம், உபயம்னு இருக்கு. அந்த சர லக்னத்தை நிரந்தரமாக தீரக்கூடிய ஒரு தன்மை சரம் அப்படிங்கிறது வந்து அந்த சர லக்னம் இருக்கக்கூடிய காலகட்டத்தை அதையும் ஒரு ஜோதிடத்தை கேட்டால் அவர் குறிச்சு கொடுத்துருவாரு. அந்த நேரத்தையும் போய் இந்த ஒரு அமைய ஒரு தொகையை கையில கொடுத்து, ஐயா இதுல வர வச்சுக்கோங்க, நான் கூடி சீக்கிரம் வந்து என் கடனை பூரா நிவர்த்தி பண்ணிடுறேன், ஐயா நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு அவரோட அன்பா நீ சொல்லி கொடுத்துட்டேன்னா நிச்சயமாக உங்கள் கடன் தீரும். அதாவது ஒரு வாய் சோறாவது கடன் இல்லாம சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் எல்லா ஆட்களுமே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ஒரு வரப்பிரசாதமா இருக்கணும்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தவறாம அழுத்துங்க, உங்களுடைய கமெண்ட்களை கொடுங்க. உங்கள் கமெண்ட்களை நீங்கள் கேட்கப்படும் சந்தேகங்களுக்கு கண்டிப்பாக நான் விடையளிப்பேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில்.